வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தை சுற்றி பார்க்கலாம், கிடைக்கிறத அறுவடை பண்ணலாம். அப்புறம் இங்கே நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு 2-3 நாளாக. எல்லா செடிங்களையும் பொறுமையாக ஒவ்வொன்றா காட்டுறேன். என்னென்ன சத்துக்கள் கொடுக்குறேன்னு சொல்லி கேட்டுட்ருக்கீங்க, அதுவும் சொல்கிறேன். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Happy gardening. நீங்களும் கார்டனிங் பண்ணுங்கள், செடிங்க வைங்க, நிறைய நன்மைகள் இருக்குது. மனசுக்கு பிடிச்ச பூச்செடிங்கயாசி வைங்க. ரோஸ் செடிங்க, இந்த பன்னீர் ரோஸ், சத ரோஸ், இந்த மாதிரி எல்லாம் வைங்க. காய்கறி ட்ரை பண்ணாட்டியும் பரவாயில்ல, பூச்செடிங்களாச்சும் வைங்க. என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், நிறைய சத்துக்கள் கொடுக்க தேவையில்லை. நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக போகிறது கொடுத்தாவே நல்லா மாடித்தோட்டம் பராமரிப்பு பண்ணாவே போதும். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நானும் சொல்லிகிட்டே தான் இருக்கேன். வீடியோ ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க இன்றைக்கி, ரொம்ப நன்றி உங்களுக்கு. இப்போ நான் வந்து நம்ம ஒரு 2 கொத்தவரை விட்டுருந்தோம்ல, அதுலேருந்து சேகரித்தது இந்த கொத்தவரை விதை. நமக்கு அடுத்த வருஷம் எப்போ வேணால் கொத்தவரைக்கெல்லாம் சீசனே இல்லை. இது வந்து ஹைப்ரிடு தான், எப்போ போட்டாலும் காய் வரும். நம்ம நாட்டுக்குன்னாக்கா கொத்தவரை, நாட்டு கொத்தவரைன்னா அதுக்கு சீசன் இருக்குது, ஆடி மாதம் தை மாதம். அதே மாதிரி தான் இந்த பட்டை அவரைக்காயுமே சீசனெல்லாம் கிடையாது, இதுவும் விவசாய காய் தான். நம்ம எப்போ போட்டாலுமே அது காய் வந்துகிட்டே இருக்கும், வருஷம் முழுக்க வருது. நம்ம ஊர் அவரை இந்த மாதிரி சீசனுக்கு போடுற அவரைன்னா ஆடி மாதம் போட்டோம்னா பொங்கலுக்கு மாசி மாதம் இப்படி காய் வரும், மார்கழியிலேருந்தே காய் வரும். அப்புறம் நான் அதுவும் போட்டிருக்கேன், காட்டுறேன். ஹைப்ரிடு அவரைக்காய் போட்டிருக்கேன், அதுவும் காட்டுறேன். இப்போ வந்து இதை ஒரு இடத்துல கொட்டி வச்சிடலாம். ஏன்னாக்கா இது வந்து யோகா பண்ணுற மேட்டு. இங்கே பாருங்கள், வீட்டில் உள்ள ரூமுக்குள்ளே நம்ம நல்லா இதை அப்படியே காய வச்சு வச்சிடலாம். இது மேலே இருக்கிற ரூம்பு, சமையல் கட்டு. ஆனால் இங்கே யாரும் இல்லை. இப்போ அப்படியே செடிங்களை பார்த்துட்டே போகலாம். பாருங்கள், இங்கே ஒரு முள் கத்திரி இருக்குது. அப்புறமேட்டுக்கு இங்கே ஒன்று பார்த்தீங்களா, இதை பறிச்சிடலாம். கொஞ்சம் இதை பறிக்கிறப்ப மாத்திரம் உஷாராக பறிக்கணுங்க. ஏன் தெரியும்னா குத்துறாங்க, குத்து குத்துன்னு குத்துறாங்க முள். சும்மா சொன்னேன். நம்ம பழைய செவ்வந்திலையும் பாருங்கள், நல்லா மொட்டுக்கள் நல்லா வந்துட்டுருக்கு. இப்போ பெரட்டாசி போய் ஐப்பசி கார்த்திகையிலலாம் நல்லா பூ கொடுக்கும். அம்மா, முள்ளு குத்திடுச்சு. ரெண்டு ரெண்டு காய் இருக்குது. ரெண்டு பறிச்சிட்டேன். இன்னொரு காய் இருக்குது, அது பிஞ்சு. பார்த்தீங்கன்னா தெரியும். அடினியம், கொய்யாக்காய் ரெண்டு பறித்து சாப்பிட்டுட்டாங்க. இப்போ தான் இங்கே தண்ணி கொடுத்தேன். மாடியுமே நீட்டாக கூட்டி வச்சுருக்கேன். புதினா வேணுங்கிறப்ப பறிச்சிக்கலாம். ஆனால் எனக்கு இப்போ புதினா தேவையில்லை. பாருங்கள், சூப்பரான காஷ்மீரி ரோஸ். பழைய செடிங்க. இந்த செடியெல்லாம் வச்சு 4 வருஷம் ஆச்சு. காஷ்மீரி ரோஸ் அது கூட நான் பட்டு போயிரும்னு நினச்சேன். இந்த பக்கம் பாருங்கள், ஒரு ரெண்டு கிளை பட்டு போச்சு. இந்த ஒரு கிளை நல்லா இருக்குது. மறுபடியும் சைட்லேருந்து வந்திருக்கு இந்த கிளை. போயிரும்னு நினச்சேன், வந்துருச்சு. சந்தோஷம். இது வந்து மினி ஆரஞ்சு. பார்த்தீங்களா, கொத்து கொத்தாக காய்கள் இருக்குது. நிறைய பிஞ்சு காய், பூவும் பாருங்க எடுத்துட்ருக்கு. செடி ஃபுல்லு காய் தான். அங்கே ரெண்டு காய் இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, செடி ஃபுல்லுமே கொத்து கொத்தாக ஒரு 50-100 காய் பக்கமாகவே இருக்குது. இந்த வெரைட்டி வந்து ஹைப்ரிடு தான். மினி ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க. இது ஜூஸ் போட்டு குடிக்கலாம். லெமன் மாதிரியே இல்லை, ஆரஞ்சு மாதிரியே தான் டேஸ்ட் இருக்குது. இது ஸ்வீட் லெமனு. இது அப்படியே தோலோடையே சாப்பிட்லாம். இன்றைக்கி ஒரு பழம் இருந்துச்சு, பையன் பறித்து காலையில் சாப்பிட்டான். கொய்யாக்காய் ரெண்டு, இந்த ஸ்வீட் லெமனும் பறித்து சாப்பிட்டான். நம்மளுக்கு தேவைங்கிறப்ப மினி ஆரஞ்சு, ஸ்வீட் லெமனெல்லாம் ஒவ்வொன்றும் கிடைக்கும். வைட்டமின் சி சத்து இருக்குது அதில் நிறையா. அப்பப்போ பறித்து சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். நம்ம எலுமிச்சை பழம் தேடிட்டு தேவையில்லை. இந்த செடிங்கெல்லாம் நான் ஆடி மாதம் கீழே விழுந்துச்சின்னு சொல்லி கொண்டாந்து நான் கீழேயே வச்சுருந்தேன். இப்போ மேலேயே தூக்கி வச்சிட்டேன். செம்பருத்தி எல்லாம் பாருங்கள், எத்தனை பூ பூத்துருக்கு. செடியுமே கொஞ்சம் வாடின மாதிரி இருக்குது. மழை வந்த தண்ணி பத்தல இதுக்கு. இப்போ சாயங்காலம் பறிக்கிறதுனால இந்த பூ கொஞ்சம் வெளுத்த மாதிரி இருக்குது.
காலையிலே பறிச்சிருந்தா நல்லா சுடராக இருந்திருக்கும். பாருங்க எத்தனை பூக்கள், சூப்பர் இல்லை? நான் வந்து என்னென்ன பராமரிப்பு பண்ணுறேன்னா எல்லா வீடியோவிலையும் சொல்லிகிட்டே தான் இருக்கேன். என்னோடய தோட்டத்துக்கு பொறுத்தளவுக்கு வெறும் வீட்டில் போடுறது வேஸ்ட்டாக போடுறது எல்லாமே கொடுப்பேங்க, சரிங்களா? வீட்டில் போடுறது வேஸ்ட்டாக கழுநீர் தண்ணி, காய்கறி வேஸ்ட்டு, அப்புறம் இந்த மாடியில் கூட்டுற இலத்தலை எல்லாமே கொடுப்பேன். பாலக்கீரை போட்டு நிறைய டைம் அறுவடை பண்ணிவிட்டேன். இந்த கொத்தவரையெல்லாம் விதைக்காக விட்டுட்டேன். இப்போ கொஞ்சம் விதை சேகரித்து வச்சுருக்கேன். நம்மளுக்கு மறுபடியும் தேவைப்படுதில்ல அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். உங்கள் கண்ணு முன்னாடி தான் காட்டினேன் விதை சேகரித்து வச்சது. வேணுங்கிறப்ப நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி வீட்டில் வேஸ்ட்டாக போகிறது எல்லாமே வச்சு தாங்க நான் என்னோடய தோட்டத்தையே பராமரிப்பு பண்ணிகிட்ருக்கேன். மறுபடியும் பாருங்கள், பட்டாவரை அஸ்வினி பூச்சி விழுந்துருந்துச்சா, நான் சரி விதைக்காசி வரட்டும்னு சொல்லி விட்டுட்டேன். நான் பூச்சி விரட்டின்னு சொல்லி எதுவுமே பண்ணலை. அதுவாக மழை பெஞ்சங்காட்டி போயிடுச்சு. இது ஃபுல்லு பாலக்கீரை விதை. எப்படி பாருங்கள் கொத்து அப்படியே 2-3 கொத்து ஃபுல்லுமே பாலக்கீரை தான். அது நாற்று விட்டோம்னா ஒரு 2 பாத்திக்கு நாற்று விடலாம், அந்தளவுக்கு வந்திருக்கு. இது இங்கேயே வச்சிடலாம். அந்த மாதிரி விதை சேகரிச்சுக்கிறது, வீட்டில் கிடைக்கிறது எல்லாத்தையும் வச்சு அப்படியே தோட்டத்தை இந்த மாதிரி காய் அறுவடை பண்ணுறது, பூக்கள் அறுவடை பண்ணுறது, நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக போகிறத வச்சு தாங்க நான் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. நான் என்னென்ன பண்ணுறேன்ட்டு உங்களுக்கு நான் சொல்லிகிட்டே தான் இருக்கேன். புதுசாக வர்றவங்க கேட்குறீங்க, அதனால் மறுபடியும் மறுபடியும் நான் எல்லா வீடியோவிலையும் கூட ஒரு டைம் சொல்லிகிட்ருக்கேன். என்ன பண்ணுறீங்க, எப்படி உங்களுக்கு மாத்திரம் இந்த அளவுக்கு அறுவடை கிடைக்கிது அப்படின்னு சொல்லி, அதனால தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். போன அறுவடை கூட பறித்து காட்டினேன் 1 கிலோ கத்திரிக்காய் பக்கமாக. இந்த அறுவடைக்கும் பாருங்கள், நம்மளுக்கு 1 கிலோ காய்க்கு பக்கமாக கிடைக்கும்.
அவ்வளோ காய் கிடைக்குதுங்க. சரிங்களா? இங்கே பாருங்கள், நான் வந்து ஒன்றுமே பண்ணுறது இல்லைங்க. வேம்ப புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு ஊற வச்சு அது ஒரு எப்பயாச்சும் டைம் இருக்கிறப்போ 1.5 மாதத்துக்கு ஒரு டைம், 2 மாதத்துக்கு ஒரு டைம் தான் கொடுப்பேன். மற்றபடி பார்த்தா வீட்டில் வேஸ்ட்டாக போகிற கழுநீர் தண்ணி, காய்கறி வேஸ்ட்டெல்லாம் இப்போல்லாம் அப்படியே கொடுக்குறக்கு ஆரம்பிச்சிட்டேங்க. முதல்ல கம்போஸ்டிங் பண்ணி கொடுத்துட்ருந்தேன். இப்போல்லாம் அப்படியே கொண்டாந்து சைடில் அப்படியே குழி தோண்டி பறிச்சு விட்டு அப்படியே மூடி வச்சிட்றேன். தண்ணி ஊற்றுனோம்னா நல்லா மக்கிடுது. இதுவுமே பானு சிஸ்டர் வீடியோ பார்த்து அதுக்கப்புறம்தான் நானும் கொடுக்க ஆரம்பித்தேன். இப்போ நான் என்னென்ன பண்ணுறேன்ட்டு எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லிகிட்டே தான் இருக்கேன். கடகடன்னு கத்திரிக்காய் அறுவடை முடிஞ்சு இன்னைக்கு 1 கிலோ கத்திரிக்காய்க்கு பக்கமாக கிடச்சிருக்குங்க. மகிழ்ச்சி. பார்த்தீங்களா, 1 கிலோ காய் கிடச்சிருக்குங்க. அறுவடை அள்ளுதுங்க. அப்படியே திராட்சை கொடியும் இந்த செவந்திங்க கொண்டாந்து வெயிலில் வச்சுட்டே கொஞ்சம் மஞ்சள் கலராக இருக்குன்னு சொல்லி நல்லா வெயிலில் இருக்கட்டும்னு வச்சுருக்கேன். இந்த தானாக முளைச்ச முல்லை செடியும் பாருங்கள், முல்லை செடி தான் இந்த வேர்லேருந்து முளைச்சிருக்கு. நான் ஒரு டைம் அந்த கட் பண்ண இலை தலையெல்லாம் கொண்டாந்து செடிங்களுக்கு போட்டு விட்டேன், அதுலேருந்து முளைச்சிருக்கு. கருவேப்பந்தழை செடியும் நல்லா இருக்குது. இங்கே வச்ச அந்த சின்னூண்டு இவ்வளோ தான் இருந்துச்சுங்க வேர். ஒரு கத்திரி செடி நாற்று முளைச்சிருந்துச்சி, பிடுங்கி வச்சேன், சூப்பராக வந்துருச்சு. அதுலேயே ஒரு அவரைக்காய் பாருங்கள் பூ எடுத்துருக்கு. அப்புறம் பார்த்தாக்கா இந்த இருவாச்சி மல்லி கட் பண்ணி விட்ருக்கு. இந்த அடுக்கு மல்லியுமே கட் பண்ணி விட்ருக்கு. அவரைக்கொடி, ஊர் அவரைக்கொடி போட்டிருக்கு, 2 டப்பாவில் போட்டிருக்கேன். ஒரு 4 4 நாற்று போட்டேன். அதில் ஒரு 3 3 முளைச்சிருக்கு. ஒரு இதில் 2 முளைச்சிருக்கு. இதில் ஒரு 2 கொடி முளைச்சிருக்குங்க. இதில் பார்த்தா ஒரு 4 கொடி முளைச்சிருக்கு. திராட்சையுமே பாருங்கள் பெருசாகிட்டுருக்கு. நம்மளுக்கு திராட்சை கிடைக்குதோ இல்லையோ, வந்ததுமே சந்தோஷம்தான். ட்ராகனும் கிடைக்குதோ இல்லையோ, ஆனால் வந்துகிட்ருக்கு. இங்கே பாருங்கள், 2 3 4, அங்கே ஒன்று 5, அங்கே ஒன்று 6. அவரைக்கொடி பாருங்கள் செம்மையாக போயிட்டுருக்கு. அங்கே பார்த்தீங்களா மேலே வரைக்கும் போகுது. இருட்டும் கட்ட போகுதுங்க. இங்கே ஒரு ட்ராகன் இருக்குது.
இருட்டுமே கட்ட போகுது. பாரிஜாதம் நேற்று காட்டின பூ இது கட் பண்ணி விட்ருக்கு. இதுலேயும் இப்போ மொட்டுக்கள் வச்சுருக்காங்க. மஞ்சள் கலர் செம்பருத்தியில் மாதுளையிலையும் 1 2 3, அங்கே ஒரு 4 காய், அங்கே ஒன்று 5 காய் வச்சுருக்குங்க. இப்போ இங்கே இருக்கிற செவ்வந்தியெல்லாம் இப்போ ஓரளவு கலர் மாறிடுச்சு நம்ம மழை தண்ணி விழுந்ததுக்கப்புறம். அதுவும் இல்லாமல் சத்துக்கள் கொடுத்தேன். இங்கே இருக்கிறது பாருங்கள், நல்லா கூடையாக அப்படி மொட்டுக்கள் எப்படி வச்சுருக்காங்க. இங்கே இருந்த ரோஸ் செடி எடுத்து இங்கே வச்சுட்டேங்க. பன்னீர் ரோஸு. சங்குப்பூ பாருங்கள், சங்குப்பூ இருக்குது. அப்புறம் ரோஸ் செடி எல்லாம் இப்போ மழை பெய்யறக்க ஆரம்பிச்சிருக்குல்ல, நாம் கட் பண்ணி விடணும். கட் பண்ணாமையும் தளிரும் எடுத்திருக்கு. முல்லைப்பூ பாருங்கள், கட் பண்ணி விட்டேன். ரொம்ப பெருசாக போயிடுச்சு. அப்போவும் பூக்கள் விட்டுக்கிட்டே தான் இருந்துச்சு கட் பண்ணாட்டியும் கூட. ஆனால் நான் கட் பண்ணி விட்டுட்டேன், ரொம்ப பெருசாக போயிடுச்சுன்னு சொல்லி. கட் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா மொட்டுக்களோட தளிர்கள் ஃபுல்லுமே நிறைய மொட்டுக்களோடைய தளிர்கள் எடுத்துகிட்ருக்கு. இது வந்து சந்தன கலர் ரோஸ் தளிர் எடுத்திருக்கு. காஷ்மீர் ரோஸும் தளிர் எடுத்திருக்கு. பிளாக் ரோஸுமே ஒரு தளிர் எடுத்திருக்கு. இதில் வச்ச முருங்கை குச்சி தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன தளிர்களை அப்படி எடுத்திருக்கு. பார்க்கலாம் வருதான்ட்டு. ஆனால் இதில் சாணி கொஞ்சம் வச்சிடணும். சாணி பச்சை சாணி இருந்தால் கொண்டாந்து வச்சு விடணும், கொண்டு வந்து வைக்கணுங்க நாளைக்கு இது. அப்புறம் இது வந்து வெள்ளை கலர் ரோஸு, அதுவும் ஒரு 2 தளிர் எடுத்திருக்கு. இது கொத்து ரோஸ், வெள்ளை கலர்லேயே கொத்து கொத்தாக வருங்க இந்த ரோஸ் பாருங்க. அவ்வளோதான் இன்றைக்கான வீடியோ முடிஞ்சு. இந்த பன்னீர் ரோஸ் எல்லாமே நேற்று பூத்ததுங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. எனக்கு வந்து இங்கிலீஷ் தெரியாது, தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இங்கிலீஷில் கமெண்ட் பண்ணாலுமே எங்கள் பையன்கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் பதில் சொல்லுவேன். யாரும் கோவிச்சிக்காதீங்க. அப்புறம் ஒரு கமெண்ட்டுக்கு நான் பதில் சொல்லலைனாலும் இங்கிலீஷில் அது எங்கள் பையன்கிட்ட பார்க்காததுனால சொல்லாமல் விட்டுருவேன்.
மன்னிச்சுக்கோங்க. கமெண்ட் பதில் சொல்லலைவீங்க அப்படின்னு சொல்லி யாரும் தப்பாக நினைக்காதீங்க. எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, அதனால தான் விளக்கமாக மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். தமிழில் கமெண்ட் பண்ணால் நான் சொல்லுவேன், இங்கிலீஷில் கமெண்ட் பண்ணாலுமே நான் வந்து பையன்கிட்ட கேட்டுட்டு கண்டிப்பாக உங்களுக்கு பதில் சொல்கிறேன். சரிங்களா? இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இன்றைக்கி ஹாப்பியான அறுவடை ஒரு கிலோ கத்திரிக்காய்க்கு மேலே இருக்குங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Happy gardening friends, bye.